அண்மையிலே பாராளுமன்றத்திலே பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள், இப்போ ஒரு பேஷன் ஆகி போச்சு, எல்லாரும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, இதுக்கு பதிலா கடவுள் கடவுள்னு சொன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கிண்டல் அடிச்சு பேசுறார். இதுதான் இப்ப சர்ச்சைக்குரிய கருத்து. இத பேசுறது யாரு? இந்திய நாட்டினுடைய ஒன்றிய உள்துறை அமைச்சர். அப்ப யாரு பேசுறாரு? அம்பேத்கர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய அறிஞர், இந்திய மக்களால் போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிஞரை அவரை கிண்டல் அடிக்கிறார். அப்ப இது எந்த வகையில நியாயம்? இது என்ன கிடைக்கும்? அவருடைய பேச்சு, நீ கடவுள் கடவுள்னு சொன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னா என்ன கிடைக்கும்? சரி, உனக்கு சொர்க்கம் வேணும்ல, நீ அம்பேத்கர் சொல்ல மாட்டேல்ல, உனக்கு கடவுள் கடவுள் சொல்லிட்டு என்ன வேலைக்கு போ? ஏன் நாடாளுமன்றத்தில் ஒண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஏன் அவங்க நாடாளுமன்றம்? நாடாளுமன்றத்தில் உள்ள நுழையும் போது நீ சொல்லணும், உன் வாய் சொல்லணும் அம்பேத்கர். ஏன்னா நாடாளுமன்றத்துடைய அமைப்பு அம்பேத்கர் தான். அப்ப உள்ள நுழையும் போது, எந்த ஒரு எம்பி உள்ள நுழையும் போதும் அந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்படாமல் உள்ள நுழைய முடியாது. அப்ப அம்பேத்கர் பேர் சொல்லிதான் ஆகணும். அம்பேத்கர் பேரு சொன்னா சொர்க்கம் கிடைக்காதுங்க. நீ சொர்க்கம் கிடைக்கிற இமயமலைக்கு போ, நாடாளுமன்றத்தில் எதுக்கு இருக்கிற, எங்களுக்கு என்ன கிடைக்கும் கேட்கிறியா? அம்பேத்கர் பேரை சொன்னதுனால என்ன கிடைக்குங்கிறியா? நீ தோல்ல துண்டு போடக்கூடாதுன்னு சொன்ன பத்தியா, அதுக்கு சுதந்திரம் கிடைச்சது. நீ கால்ல செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்ன பத்தியா, அதுக்கு சுதந்திரம் கிடைச்சது. நீ ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் கல்வி கற்க கூடாதுன்னு சொல்லி பத்தியா, எல்லாரும் கல்வி கற்கலாங்கிற அந்த சட்டத்தை கொண்டு வந்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதை கொண்டு வந்தவர் அம்பேத்கர். அப்போ அந்த கல்வி எங்களுக்கு கிடைக்கும். முஸ்லிம்களுக்கு இந்த இந்தியாவில வாழக்கூடிய பலதரப்பட்ட மக்கள், பல மொழி பேசக்கூடிய மக்கள், அவங்க விருப்பத்துக்கு அவங்க யாரை வேணாலும் வணங்கிக்கலாம். அந்த வழிபாட்டு உரிமை கொடுத்தது இந்த அரசியலமைப்பு சட்டம். அப்ப இதெல்லாம் நீ கொடுக்கல, ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு.
பேசினா தீட்டு, அதான உன்னுடைய இது. அப்போ இந்த சுதந்திரத்தை கொடுத்தது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். அப்ப யார் பேர் சொல்லுவோம்? அம்பேத்கர் பேர் சொல்லிதானே ஆகணும். உனக்கு பிடிக்கலன்னா நாடாளுமன்றம் விட்டு வெளியே போ. உனக்கு சொர்க்கம் வேணா நீ போய் எங்கேயாவது இமயமலை அடிவாரத்துல உட்காந்துக்கிட்டு கடவுளே கடவுளேன்னு சொல்லிக்கிட்டே இரு. நாடாளுமன்றம் எதுக்கு வர? எதுக்கு நாடாளுமன்றத்தில் வர? அப்ப இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி எல்லா மக்களுக்குமான ஒரு சட்டம். இங்க எல்லா மக்களும் சரிசமம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. நீ சொன்னீங்க, தலையில பிறந்த ஒருத்தன், தோல்ல பிறந்த ஒருத்தன், தொடையில பிறந்த ஒருத்தன், காலில் பிறந்த ஒருத்தன், மனிதர்களுக்குள்ள நீ பிரிவினை ஏற்படுத்தின. அந்த பிரிவினை இல்ல, எல்லாரும் சமம் என்று சொன்னது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதை உருவாக்குவது அம்பேத்கர். அந்த எரிச்சல் தான் இவனுக்கு, அந்த எரிச்சல் தான். என்னடா நமக்கு வேலை செய்யறவன் இப்ப நம்ம கூட சமமா உட்கார்றானே, நாம படிக்க கூடாதுன்னு சொன்னவன் படிச்சுட்டு வந்து நிற்கிறானே. அப்போ உனக்கு எங்க எரிச்சல் வருது? யார் மேல எரிச்சல் வருது? இது இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக அமித்ஷாவின் முன்னோர்களால் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கிறது, தொடர்ந்து வருது. ஒரு சட்டமே இருந்துச்சுங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆண்கள் தோல்ல தலை முண்டாசு கட்டலாம், கோபுரம் கட்டலாம், கையில தடி வைக்கலாம். இதுக்கு மேல எந்த உடை போட்டாலும் அவனுக்கு தண்டனை. பெண்கள் மேல் துணி அணியக்கூடாது, அப்படி அணிஞ்சா தண்டனை. இதெல்லாம் சட்டமா வச்சிருந்தாங்க. இதெல்லாம் இந்திய சுதந்திரத்துக்கு பின்பு மாற்றப்பட்டது. அதான் அவனுக்கு அதான் அவனுக்கு எரிச்சல். அந்த எரிச்சலை தாங்க முடியாத கொற்றான். இப்ப என்ன பண்றது? எல்லாரும் அம்பேத்கர் கொள்கையை பின்பற்றுகிறார்கள், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்துகிறார்கள். அப்போ மறுபடியும் சனாதனம் வர முடியாதுங்கிற எரிச்சல் அவரால் அமித்ஷாவால தாங்க முடியல. அதனால இப்படி கூக்கரிக்கிறார். எல்லாரும் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றீங்களே, இது ஒரு பேஷனான்னு கேட்கிறார். இது அம்பேத்கர் பத்தி உனக்கு என்னையா தெரியும்? அவர் படித்த படிப்பு, அவர் பட்டங்களை நீ எழுதுனீங்கன்னா பாராளுமன்றத்தை நீ பட்ஜெட் தாக்கல் பண்றார், அதை விட நீளமா இருக்கும், அதை விட நீளமா இருக்கும் அவருடைய படிப்பும் அவருடைய பட்டங்களும். அப்பேற்பட்ட ஒப்பற்ற பேரறிஞர் அம்பேத்கர். இங்க ஒருத்தன், தமிழ்நாட்டில் ஒருத்தன் ஒரே ஒரு டிகிரி, ஐபிஎஸ் ஒரே ஒரு டிகிரி படிச்சுட்டு ஆட்டம் போடுறான் பாருங்க. அப்படிப்பட்ட ஆட்டம் போடுறான். பாஷாபா இறந்துட்டார், குண்டு வெடிப்புல கைது செய்யப்பட்டார், தண்டனை அடைஞ்சிட்டார், இறந்துட்டார். இறந்துட்டோட தூக்கின்னு போக மாட்டாங்களா?
தூக்கிட்டு போ கபர்ஸ்தானுக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்களா? ஏயா கையில நடத்தி தானே கூட்டு போறாங்க. அது ஊர்வலமாக இருக்கு. இந்த ஊர்வலத்தை ஏன் அனுமதிச்ச தமிழ்நாட்டை கேட்டு அதுக்கு ஒரு போராட்டம் நடத்துறான். ஏண்டா அறிவு கட்ட அண்ணாமலையே உங்கள்கிட்ட கேட்கிறேன், பிரக்யா சிங் என்ற ஒரு சாமியார் ஹைதராபாத்ல குண்டு வெடிச்சது பள்ளிவாசல்ல, பல பேர் இறந்தாங்க. மாலேகான் பள்ளிவாசல்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. அஜ்மீர் தர்கால குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் ரயில்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. இதெல்லாம் செஞ்சது யாரு? பிரக்யா சிங் என்ற சாமியார். இவரோட சேர்ந்து பத்து பேர் சேர்ந்து செய்தாங்க. தீவிரவாத தடுப்பு பிரிவு இவங்களை கைது செய்து சிறையில் அடைத்து வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அப்ப இவங்க தீவிரவாதி தெரியலையா? பிஜேபி காரங்க சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி ஜாமீன் எடுத்து இன்னைக்கு எம்பி ஆக்கி பக்கத்துல வச்சிருக்கிறான். இந்த அண்ணாமலைக்கு தெரியலையா? அவன் சொல்றான், பாஜக அடக்கி வச்சிருக்கோம், ஆயுதம் ஆயுதம்லாம் தூக்க கூடாதுன்ட்டு அடக்கி வச்சிருக்கிறான். ஆயுதம்லாம் எடுக்காதீங்கன்னு அடக்கி வச்சிருக்கிறான். அண்ணாமலை யாருக்கிட்ட சொல்ற? யார மிரட்டுற? யாருக்கிட்ட சொல்ற? இத அடக்கி வச்சிருக்க யாருக்கிட்ட சொல்றீங்க? எங்க கிட்ட சொல்ற? முஸ்லீம்கள் பொறுமையாக இருக்க சொல்லுகிறது இஸ்லாம். முஸ்லிம்களை பொறுமையாக இருக்க சொல்லுது இஸ்லாம். ஆனா கோழையா இருக்க சொல்லல, கோழையா இருக்க சொல்லல. புரியுதா? நாங்கள் மக்கள் பணி செய்யும் போது யாராவது எதிர்த்து அச்சா வாங்கிக்குவோம். ஆனா என் தங்கச்சி என் பொண்டாட்டி எவனா கையை முடிச்சுக்கிட்டாலும் அவன் கையை வெட்டுவோம். இதுதான் எங்களுக்கு இஸ்லாம். அதனால நாங்க பொறுமையா இருப்போமே தவிர கோழையா இருக்க மாட்டோம். இந்த மிரட்டல் உருட்டல் அண்ணாமலை இங்க வேணாமலை நான் சொல்லிட்டோம். இந்த ஒரு ஐபிஎஸ் போட்டு போட்டு இந்த ஆட்டம் ஆடுறதெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. சும்மா நீ காசு கொடுத்து மக்கள் கொடுத்து கூட்டிட்டு நான் வளர்ந்துட்டேன் வளர்ந்துட்டேன்னா நீ வளர முடியாது. இந்த தமிழ் மண்ணில் நீ வளரவே முடியாது, நீ வளர முடியாது தமிழ் மண்ணில். புரியுதா? ஏன்னா இது திராவிட நாடு, இது திராவிட நாகரீகம் வளர்ந்த நாடு, இது பெரியார் மண்ணு. இந்த மண்ணை நீ ஆட்டம் காட்ட முடியாது.
அரசு, பாஜக அரசு, தூண்டாதே தூண்டாதே, பிரிவினையை தூண்டாதே, பதவி விலகு பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. உச்சரிப்போம் உச்சரிப்போம்
உச்சரிப்போம், உச்சரிப்போம்.
அம்பேத்கர் பெயரை உச்சரிப்போம்.
அம்பேத்கர் பெயரை உச்சரிப்போம்.
பாசிசம் வேரோடு துளைத்து எரியும் வரை
பாசிசம் வேரோடு தோய்த்து எரியும் வரை
உச்சரிப்போம் உச்சரிப்போம்
உச்சரிப்போம், உச்சரிப்போம்.
அம்பேத்கர் பெயரை உச்சரிப்போம்.
அம்பேத்கர் பெயரை.